ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் சௌக்கியமாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். நானும் சௌக்கியமாக இருக்கிறேன். எல்லாருக்கும் happy new year, wish you happy new year. எல்லாருக்கும், அனைவருக்கும், என் நண்பர்கள், என் சப்ஸ்கிரைபர்ஸ், என் வியூவர்ஸ்க்கு எல்லாருக்கும் 2025 அருமையாக இருக்கும். எல்லாருக்கும் எல்லா பிஸ்னஸும் ஒர்க்குலேயும் எல்லாத்துலேயும் நல்லா இருக்கணும், நல்லா இருக்கும் 2025ன்னு எதிர்பார்க்கலாம். கண்டிப்பாக நல்ல வருஷமாக இருக்கும் அப்படின்னு பார்க்கலாம். 2024இல் நிறைய ரெக்கார்ட்ஸ் க்ரியேட் பண்ணியிருக்கு நம்ம cryptocurrency மார்க்கெட்டுக்கு. நல்ல நல்ல செய்திகள் வந்தது. கடைசியில் நவம்பர் டிசம்பரில் ஜான்வரி 2024 ஜான்வரியில் ஒரு நல்ல செய்தி வந்தது. அதோட ஒரு நல்ல டர்னாச்சு மார்க்கெட்டு. இங்கேருந்து இப்போ வரைக்கும் இந்த வருஷம் கடைசி வரைக்கும் நல்லா இருக்குது. அதே மாதிரி 2025 ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா நீங்களே பார்க்க போகிறீங்க, புது தகவல்களோடு ஆரம்பம் ஆகும். நல்ல நல்ல தகவல் வரும். இப்போது நம்ம பிட்காயின்ஸ் பார்த்தீங்கன்னா bitcoin $93,300 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. கண்டிப்பாக மேலே போகும். கொஞ்சம் டிப்ஸில் இருக்குது, கீழே வரும், இன்னும் கொஞ்சம் கீழே வரும். கண்டிப்பாக கீழே வந்து சப்போர்ட் வந்து $85,000 கிட்ட இருக்குது. அதுக்கு மேலேயே வரும். ரெசிஸ்டன்ஸ் பார்த்தீங்கன்னா $1,10,000, $1,15,000 அது வரைக்கும் ஜான்வரி மாதத்தில் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதுக்கப்புறம் நீங்கள் அடுத்த வருஷம் 2025இல் 1.5 லட்சம், $1,50,000க்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நம்ம இந்தியன் பணத்தில் 1 கோடி ரூபாய்க்கு போகும் bitcoin, 1 கோடி கூட தாண்டிடும். இப்போது ஒரு டாப் 5 காயின்ஸு 2025இல் crypto கரன்சியில் ரூல் பண்ணும் அப்படின்றாங்க. அதில் ஃபஸ்ட் காயின் பார்த்தீங்கன்னா டாஜன். டாஜன் வந்து pumps hard, the strongest meme token dominating crypto அப்படின்றாங்க. ப்ரீசேலில் இருக்குது, இன்னும் எக்ஸ்சேஞ்சில் லிஸ்ட் ஆகலை. இது மெமி காயின், இது நல்லாயிருக்கும் அப்படின்றாங்க. அடுத்தது bitcoin. Bitcoin first decentralised digital currency. Bitcoin தெரியாதவங்க யாரும் இருக்க மாட்டாங்க. அருமையாக ஏறும். கண்டிப்பாக bitcoin வாங்குறவங்க இப்போ கூட வாங்கிக்கலாம். இன்னும் கண்டிப்பாக நல்ல ரிட்டர்ன்ஸ் வரும், பார்த்துக்கோங்க. அடுத்தது வந்து etherium. etherium பிட்காயினுக்கு அடுத்தபடியாக இன்னும் கிராஸ் பண்ணி மேலே போகிற சான்ஸ் இருக்குது எத்தீரியம்க்கு. etherium தற்சமயம் $3,300 கிட்ட ட்ரேட் ஆகிட்டு இருக்குது. அது திருப்பியும் ஆல் டைம் ஹை கிராஸ் பண்ணும். $7,000 $10,000 வரைக்கும் போகிறதுக்கு நல்ல வாய்ப்பு இருக்குது. கண்டிப்பாக மேலே போகும், பார்த்துக்கோங்க. அடுத்தது XRP ripple. XRP ripple வந்து a fast and Borderless cryptocurrency for global payments. இது வந்து XRP வந்து குளோபல் பேமெண்ட்ஸுக்கு யூஸ் பண்ணுறதால இது நல்ல ஃப்யூச்சர் இருக்குது அப்படின்றாங்க. பார்த்துக்கங்க XRP ripple. அதுக்கப்புறம் solana சொல்லவே தேவையில்லை. A scalable blockchain platform for decentralised applications, அருமையாக இருக்குன்றாங்க டீசென்ட்ரலைஸ்டு இதுக்கு solana பார்த்துக்கோங்க. இப்போது பார்த்துக்க வேண்டிய காயின்ஸ் என்னென்னா பால்கா டாட் ஒன்று பார்த்துக்கோங்க. பால்கா டாட் ஒன்று 600 ரூபாய் கிட்டே இருக்குது. கண்டிப்பாக மேலே வரும். 800 ரூபாய் வரைக்கும் போனதை நம்ம பார்த்தோம். 850 ரூபாய் வரைக்கும் போனது. திரும்பி கொஞ்சம் டிப்ஸ் வந்திருக்கு. கண்டிப்பாக வாங்கலாம். அதுக்கப்புறம் ஆல்டூரான்னு இந்த காயின் கூட நல்லா இருக்குது. இது ஒன்று பார்த்துக்கோங்க, லோவில் தான் இருக்குது. அதுக்கப்புறம் XRP ripple பற்றி ஆல்ரெடி உங்களுக்கு சொல்லியிருக்கேன். அது அருமையாக பெர்ஃபார்ம் பண்ணுன்றாங்க 2025. அது ஒன்று பார்த்துக்கோங்க. XRP இப்போ லோவில் தான் இருக்குது. 190 கிட்டே இருக்குது. பார்த்து பை பண்ணிக்கோங்க. வாங்குறவங்க வாங்கிக்கலாம், பார்த்துக்கோங்க. நீங்களும் செக் பண்ணிக்கோங்க. நான் ஃபைனான்சியல் அட்வைசர் கிடையாது, அதால் நீங்கள் உங்கள் ஃபைனான்சியல் அட்வைசர்கிட்ட கேட்டு வாங்குங்க. அதுக்கப்புறம் ada கார்டினோ ஒன்று அருமையாக இருக்குது. கண்டிப்பாக லோவில் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் ஃபேந்தம் பேர் மாற்றுறாங்க சோனிக்குன்னு, அதுவும் லோவில் இருக்குது, அது ஒன்று பார்த்துக்கோங்க. அப்புறம் doge காயின் ஒன்று நல்ல லோவில் 28 ரூபா 29 ரூபாயில் இருக்குது. கண்டிப்பாக பை பண்ணலாம். நல்லா எக்ஸலண்ட் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணும், பார்த்துக்கோங்க. நல்லா ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும். அதுக்கப்புறம் gala காயின் 3 ரூபா கிட்ட இருக்குது. இன்னும் கொஞ்சம் கீழே வந்து டிப்ஸ் வந்ததுன்னா கண்டிப்பாக வாங்கிக்கலாம், நல்லா மேலே போகும். இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க. அப்புறம் பாலிமேட்டிக் அது கூட பார்த்துக்கோங்க. இந்த காயின்ஸ் எல்லாம் பார்த்துக்கோங்க, நல்லா பெர்ஃபார்ம் பண்ணும். நியூ இயர் நல்லா செலிப்ரேட் பண்ணிக்கோங்க. அப்புறம் உங்களில் யாருக்காவது crypto எக்ஸ்சேஞ்சில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணிக்கணுன்னா காயின் டிசிஎக்ஸ் எக்ஸ்சேஞ்ச் நல்லா இருக்குது. அதோட லிங்க் வந்து இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் வைக்கிறேன். அதே மாதிரி என் WhatsApp நம்பர் இருக்கும். WhatsApp நம்பரில் சேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு லிங்க் அனுப்புகிறேன். நீங்கள் KYC முடிச்சிங்கன்னா ஹாஃப் அன் ஹவர் டு 1 ஹவர்லேயே நீங்கள் எக்ஸ்சேஞ்ச் ட்ரேடிங் ஆரம்பித்து பண்ணிக்கலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நல்லா லைக்ஸ் வைங்க, நல்லா ஷேர் பண்ணுங்கள், நல்லா Subscribe பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். மீண்டும் சந்திப்போம். பாய்.